அண்ணே, நம்ம ஊருக்கு என்ன வந்தால் நல்லா இருக்கும்?
நம்ம ஊருக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தேவை.
பாப்பா, நம்ம ஊருக்கு என்ன வந்தால் நல்லா இருக்கும்?
ஒன்றலா வந்தா நல்லா இருக்கும்.
டிராஃபிக் ரூல்ஸ் வந்து யாருமே ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க. அதனால ஒரு டிராஃபிக் சிக்னல் வந்தால் நல்லாயிருக்கும்.
சுரண்டைக்கு ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பசங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும்.
திண்டுக்கல்ல மாதிரி ஒரு பெரிய பூ மார்க்கெட் இங்கே தேவைப்படுது.
பூங்கா வந்தால் நல்லாயிருக்கும். ஊருக்குள்ள நடுவில்.
நான் நல்லா விளையாடுற மாதிரி ஒரு பார்க் வரணும்.
வியாபாரம் நல்லா இருக்கு.
சரி.
தொழிற்சாலை ஒன்றும் கிடையாது.
ஆ.
அப்படி ஒரு தொழிற்சாலை ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்க மாதிரி ஒரு தொழிற்சாலை வந்தால் இன்னும் முன்னேறும் இந்த ஊர்.
சுரண்டைக்கு என்ன வந்தால் நல்லா இருக்கும்?
சுரண்டைக்கு ஒரு ஹெலிபேட் வச்சு ஹெலிகாப்டர் வந்தால் சுரண்டை நல்லா சுற்றி பார்க்கலாம் ப்ரோ.
நல்லா இருக்க.
ஏர்போர்ட் வந்தால் நல்லாயிருக்கும்.
இதோ உங்களுக்காக.
நம்ம ஊர் இழந்த குளத்துல போட்டிங் வந்தா நல்லா இருக்குங்க.
ஊருக்கு சிங்சான் வந்தா நல்லா இருக்கும்.
நான் கொண்டு வந்துடுறேன்னா கூட்டு வரேன்னா நான் போயிட்டு
அமைதி அமைதி.
நம்ம சுரண்டையை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெரிய ஆதரவு கொடுங்க.